Welcome to SIVA M∞N 143 channels. வணக்கம். இப்போ நம்ம அடுத்து செய்ய போகிறது கேசரி. வாங்க செய்யலாம். இது அலிபாய் கேசரி.
இன்னொரு பாட்டில் சொல்லிடுங்க. அப்படியே எடுத்துன்னு வந்து நேராக உள்ள அடுக்கு.
அவரோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேசரி தாங்க. பிரியாணியை விட கேசரி உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அவரோட நம்பர், கேட்டரிங் நம்பர் வேணும்னா உங்களுக்கு நான் கீழே வந்து போடுறேன், அதை எடுத்துங்க. நீங்கள் எத்தனை கிலோ வந்தாலும் பக்காவாக செஞ்சு கொடுத்துட்டு வருவாப்புல. அதுலேயே அவர் செய்கிற கேசரி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குங்க. அந்த கேசரி இப்போ எப்படி செய்ய போறாருன்னா நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க அலிபாய்.
முதல்ல எண்ணெய் ஊற்றுறாங்கங்க.
நெய் நெய்
ஏங்க எண்ணெய் ஊற்று வரைக்கும் கேமராமேன் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துட்டாரு. அவர் எண்ணெய் ஊற்றி வந்தாருன்னு தெரியல, அதனால அவர் மிஸ் பண்ணிட்டாரு. தப்பா எடுத்துக்காதீங்க.
நெய்.
போதுமாப்பா என்ன? நீங்கள்
மச்சான், கேசரி போட்டு கொட்டிடலாம்ல? மச்சான்
இந்த ரவை ஃபுல்லாக எண்ணெய் வந்து உங்களுக்கு ரெண்டுமே ரெண்டு நல்லா மிக்ஸ் ஆகணும், அந்த அளவுக்கு
மச்சான் கேசரி போட்டு கொட்டிடலாமா?
ஆ கொட்டு.
கிண்டிங்க. அதே மாதிரி இந்த கேசரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன கலரில் பிடிக்குமோ அந்த கலரில் செஞ்சுக்கலாங்க. எங்களுக்கு பிடிச்சது மஞ்சள் கலரு, அதனால் மஞ்சள் கலரில் செய்கிறோம்.
ஈட்லி செஞ்சு
போடுங்க.
ஈட்லி செஞ்சு.
லைட்டாக உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் ஆட் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. அந்த எண்ணெய், ரவை, சர்க்கரை மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்க.
ஏ எவ்வளோ கொட்டின?
ஒன்று கொட்டலாம்.
ஒரு பாக்கெட்,
அப்பயே இது பிரிச்சா?
ஒன்றே போதுமா?
ரெண்டு பாக்கெட்,
அது அதிகம்பா. போதும். ரெண்டு கேட்கக்கூடாது.
நாலு வாங்கினா சொன்னீங்களே, சரி ரெண்டு கையில கொடுத்தாலும் சரி ரெண்டு கொட்டாலும் கொட்டலாம்.
ஒன்று கொட்டிட்டாங்க பரவாயில்லையா?
அப்போ அஞ்சு வாங்கியிருந்தா அஞ்சு கட்டுறீங்களா?
ஏப்பா ஒன்று போதுமா?
ஒன்று நீங்க தான் சொன்னீங்க.
அலிபாய் ஒன்று போதுங்களா?
என்ன பிள்ளைங்க நீங்கள்.
பாய் பாய் அலிபாய்,
கூட கலர் மாறினமே தெரியலையே.
அது தண்ணி ஊற்றினா மாறிடும்.
நீங்கள் என்ன கலர் வரலன்னு நினைக்காதீங்க. தண்ணி ஊற்றுனே கலர் வந்துருங்க. கடைசியாக அந்த டிஷ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
தண்ணியா தண்டிங்களா?
அங்கிருந்து வாங்கி தெரியும் வரணும்.
தண்ணி பாட்டில் தண்டிங்களா?
முந்திரி முந்திரி அப்படியே மொத்த கொட்டிடலாமா?
முந்திரி ஆட் பண்ணிங்க, உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும், சக்தியும் கொடுக்குங்க. நல்லா முந்திரி ஆட் பண்ணிங்க,
எனர்ஜி.
என்ன சக்தி?
எல்லாத்துக்குமே சக்தி கொடுக்குங்க.
கல்யாணம் ஆனவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சக்தி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கொடுக்க வேண்டிய சக்தியும் கொடுக்கும்.
அதுக்கப்புறம் திராட்சை ஆட் பண்ணிங்க. நீங்கள் அந்த மாதிரி பெருசாக வச்சுங்க கபீரை, நல்லா கிண்டுறதுக்கு வசதியாக இருக்கும்.
இதே போடுவா. இப்போ போடாது.
இது அந்த இதுதானே அந்த
நிறைய போட்டுக்கூடாதா?
அலிபாய் வேற என்ன விஷயங்கள் இல்லை பாய்? நல்லா இருக்கணுன்றதாங்க கேமராவே எடுக்கிறோம் நாங்கள். அதை போய் நல்லா இருக்காதுன்றீங்க. பக்காவாக இருக்குங்க ரசிகர்களே. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் அலிபாய் கேட்டரிங்ஸ் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அந்த நம்பரை நாங்கள் கீழே கொடுக்குறோம், சரிங்களா?
ஏம்பா உன்னோட கேட்ரிங் சர்வீஸ் நாங்கள் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறோம். நீ என்னன்னா பதிலாக சொல்ல மாட்டேன் எது கேட்டாலும்.
என்னதான் நீ கிண்டுற ஒன்றும் புரியல எனக்கு. இதான்
பாருங்க மாஸ்டர், நான் கிண்டல் சரியில்லைன்னு கோச்சிக்கிறேன். இப்போ அவரே கிண்டல் பாருங்க.
உள்ள போட்டு திராட்சை வேவலை, முந்திரி வேவலை.
அதுக்கு தான் ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு போங்க.
அதானே நீங்கள் வித்தியாசமாக ரவையை கொட்டி வாங்கிக்கிறீங்க.
ஏங்க அவர் திருப்பறத பாருங்க, கை பக்குவம் பாருங்க,
கை பக்குவம் அலிபாய் டேஸ்ட்.
நக்குவோம்.
ஊத்துவானா?
ஆ ஊத்து
தண்ணி செம்மையாக கொதி கொதிக்குது.
ஆல்ரெடி சுட வச்சிருந்தேன்.
ஆ சொல்லுங்க. ஆல்ரெடி சுட வச்சு தண்ணியை ஊற்றுறாங்க. பச்சை தண்ணியை ஊற்றிடாதீங்க, சுட வச்சு தண்ணியை ஊற்றுங்க. ஆ கலர் வந்துருச்சிங்களா?
ஊத்து.
பார்த்தீங்களா? ஆனால் ரொம்ப எல்லோவாயிடுச்சு. சரி பரவாயில்ல, நல்லா தாங்க இருக்கும்.
என்ன ஊத்துவா?
கலராங்க முக்கியம், டேஸ்ட்டு தாங்க முக்கியம்.
கொதிக்கிறது பாயசமாக இருக்குது, ரவை பாயசமாக.
பார்த்துங்க, நல்லா கிண்டுடுங்க. அது நீங்கள் வந்து விட்டிங்கன்னா கட்டிடும். அது நல்லா கட்டாத அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே நீங்கள் சர்க்கரையை கொட்டணும். அப்போ தான் நல்லா வந்து டேஸ்ட் வந்து மிக்ஸ் ஆகும், நல்லா பிளெண்ட் ஆகிடுங்க. சர்க்கரை அது கூட உங்களுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சர்க்கரை நோயாளிங்க சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக போட்டு சாப்பிடுங்க. சர்க்கரை நோய் இல்லாதவங்க நிறைய சர்க்கரையை போட்டு சாப்பிடுங்க, சரிங்களா?
ஆ
நல்லா கிண்டுங்க. அப்படியே நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டீங்கன்னா கூட அடி பிடிச்சிருங்க, அப்புறம் அது யாருக்குமே பிடிக்காம போயிடும், சரிங்களா? அடிக்கு மட்டும் தான் பிடிக்கும். அதனால நல்லா கிண்டிங்க, நல்லா கிண்டுங்க. உங்களுக்கே தெரியும், அது நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணுங்க.
ரவை போட்டதுனால ரவா கேசரி. மொபைல் போட்டா
மொபைல் கேஸ்
ஆல்ரெடி எங்கள் மாஸ்டர் மொபைலில் போட்டாருங்க இதில்,
தண்ணியில்
அதனால தான் சோகமாக இருக்காரு பாவம்.
என்ன ரேட்டோ?
18,000 மச்சான்.
ஐயோ,
2018 வாங்கினேன்.
வியூவர்ஸ்
2018ஆ?
ஆ
4 வருஷம் ஆயிடுச்சு.
பா, 4 வருஷம் ஆயிடுச்சு எக்ஸ்பீரியன்ஸ் விடு.
உங்களுக்காக தான் 2018 வாங்கின 18,000 மொபைலை தொலைச்சிட்டாரு அவரு.
இருந்தாலும் 18,000 ரூபான்றது ரொம்ப கஷ்டம் தானே.
ஆ
தண்ணியில் போட்டேன்.
18,000 ரூபா இல்லை மொபைலு.
ம்
இங்க பாருங்க, உங்களுக்காக தான் 18,000 மொபைலை தொலைச்சிருக்காரு. அதுக்காகவாச்சும் நீங்கள் லைக்ஸும் வியூஸும் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க எங்களுக்கு. என்னப்பா
ஒரு 4 ஆர்டர் கொடுக்க சொல்லுங்க முதல்ல.
முதல்ல நான் ஆர்டர் கொடுத்துருக்கேன் எங்களுக்கு. ஓகே, கட் பண்ணிங்க.
முடிஞ்சு போச்சு,
முடிஞ்சிச்சா?
அவ்வளோதான்.
பேசிட்டு இருக்கும்போதே முடிச்சிட்டாரப்பா.
எங்க துணி இருக்கானா? ஆ சொன்னேன். இங்கதான் இருக்கு.
லாஸ்டா ஃபைனலா பாருங்க.
யார் மாமா இருக்கிறாரா? நான் கணேஷ் கணேஷ் பத்தி.
சூடு வச்சுக்கிறோம், வேற வாரம் வச்சுக்கிறோம்.
கடுகு, வெந்தயம், மிளகு சீரகம் இதெல்லாம் இல்லைங்க.
இதெல்லாம் இல்லை.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜெரி ஃப்ரூட்டோட கட் பண்ண அந்த பீசஸ்,
அந்த
வெள்ளரிக்காய் வேற,
வெள்ளரிக்காய் விதை போடுறாங்க.
பிரெட்டு, பீட்ரூட்டு சாம்ப்ளன்ஸு.
அப்புறம் வந்து
ஆட்டு ஆட்டு ஆட்டு.
இதுதான் வந்து மில்க் மெய்டுங்க. இதை லாஸ்ட்டாக நீங்கள் ஆட் பண்ணீங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்குங்க, அருமையாக இருக்கும்.
இது வந்து பசுமாட்டு தயிருங்க.
ஆ பல மாற்றி மாற்றி சொல்லாத.
இல்லை இல்லை, மில்க் மெய்டு
மில்க் மேடு.
மில்க் மேட்ரா?
இது, மில்க் மெய்டு,
இதெல்லாம்
மில்க் மேடு
மில்க் மெய்டு.
ஆ,
இல்லைங்க, அது கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு வச்சுங்க, நம்ம வலிச்சு வைக்கலங்க.
போதுங்க.
அது கை கீச்சுக்கும்.
இது வந்து சும்மா இல்லைங்க, இது யார் வேணாலும் சாப்பிடலாங்க.
டேஸ்ட்டாக இருக்குண்ணா. அப்போ அந்த கேசரி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் டச் பண்ணுங்கள். Thank you.